மறுநாளே வந்துட்டு ஹீரோவை பார்க்கறதுக்கு போயிடுறான். ஓகே சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம வந்துட்டு எனக்கு பெருசா கல்யாணத்துலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இது கண்டிப்பா ஃபேக்கா மட்டும்தான் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் எப்போ தேவையில்லைன்னு முடிவு பண்றோமோ அப்போ இந்த கான்ட்ராக்டை முறிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றா. எனக்கும் அதே தான், எனக்கும் கல்யாணத்துலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றான் ஹீரோ. கான்ட்ராக்ட் சைன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பண்டலே கொடுக்குறேன். இது என்னது இது, பொன்னியின் செல்வன் ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசு இருக்கு, இதெல்லாம் கான்ட்ராக்ட்ல இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கா. இதை பார், பெருசா நீ படிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாம தைரியமா சைன் பண்ணு, உன் சொத்தெல்லாம் எழுதி கேட்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரிலாம் இல்லை இல்லை நீ அப்படின்னு சொல்றான். ஹீரோயினும் இப்போதைக்கு இருக்க பிரச்சனைக்கு ஃபர்ஸ்ட் வேலையை முடிப்போன்னு சைன் பண்ணி விட்டுறா. மெயினான கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னா, நான் எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணணும், நான் எங்கே கூப்பிட்டாலும் வரணும் அப்படின்னும் போது, இதை பார், நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், அந்த கம்பெனி அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எதுவும் நான் பண்ண மாட்டேன், ஸோ எனக்கு வந்து ஆஃபீஸ் டைமிங் இருக்குது, அந்த டைமிங்க்கு நீ என்னை டிஸ்டர்பே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோ ஒத்துக்கிறான். நடுராத்திரி ஹீரோக்கு ரொம்ப போராக இருக்குன்னு சொல்லிட்டு அவ அட்டன் பண்ணுறாளான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நடுராத்திரி ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். இவன் நல்லா இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கவே வெறுப்பாயிரா, எவன்டா அவன் இந்த நேரத்துக்குன்னு, ஐயோ எதுக்கு ஏன் இந்த நேரத்துக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அட்டன் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு நான் இப்போதான் செக் பண்ணுறது, அதுக்கு தான் கால் பண்ண அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறான். கடுப்பாயிடுறா ஹீரோயின். அப்பாடா கண்டிப்பா இதுக்கப்புறம் அவ சரியா தூங்க மாட்டா, நம்ம நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ ரொம்ப சந்தோஷமா படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான்.